வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம். ஒன்னா இருந்தா உலகத்தையே ஓங்கிடலாம், பாடுபட்டு முடிஞ்ச வரை தாங்கிடலாம். வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம். எல்லாமே இருக்குதப்பா உன்ன நம்பிதான், அட புரிஞ்சுக்கிட்டா என்ன வேண்டாம் உள்ள கம்பிதான். தப்பா தட்டி கேட்கறது நம்ம போலீஸு, தமிழ்நாட்டில் இருக்கு பாரு நல்ல போலீஸு. வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம். ஒன்னா இருந்தா உலகத்தையே ஓங்கிடலாம், பாடுபட்டு முடிஞ்ச வரை தாங்கிடலாம். வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம். தத்துவத்தை சொன்னா போது தாங்கிடுவான்டா, ரொம்ப வேறு சொல்லாமலே தூங்கிடுவான்டா. தத்துவத்தை சொன்னா போது தாங்கிடுவான்டா, ரொம்ப வேறு சொல்லாமலே தூங்கிடுவான்டா. நம்மளை பார்த்து நாலு பேர் ஏங்கிடுவான்டா, நாளை அவனும் கூட கைய கூட ஓங்கிடுவான்டா. வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம். ஒன்னா இருந்தா உலகத்தையே ஓங்கிடலாம், பாடுபட்டு முடிஞ்ச வரை தாங்கிடலாம். வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம்.
நம்பி வாழ்ந்தது அந்த காலண்டா, மண்ணை நம்பி வாழணும் இந்த காலண்டா. பொண்ணை நம்பி வாழ்ந்தது அந்த காலண்டா, மண்ணை நம்பி வாழணும் இந்த காலண்டா. அடிச்சுக்கிட்டு செத்ததெல்லாம் அந்த காலண்டா, அண்ணன் தம்பியா வாழணும் இந்த காலண்டா. அடிச்சுக்கிட்டு செத்ததெல்லாம் அந்த காலண்டா, அண்ணன் தம்பியா வாழணும் இந்த காலண்டா. வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியா வாழ்ந்திடலாம். ஒன்னா இருந்தா உலகத்தையே ஓங்கிடலாம், பாடுபட்ட முடிஞ்சவரை தாங்கிடலாம். வாடா தம்பி வாடா தம்பி சேர்ந்துடலாம், நீ நானும் அண்ணன் தம்பியாய் வாழ்ந்திடலாம்.